ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ வந்து பார்க்க போகிறோம்னா, இது திங்கட்கிழமை அன்றைக்கி எடுத்தது. அன்றைக்கி சாயங்காலத்துலேருந்து நைட்டு வரைக்கும் என்னோடய வேலைகள் எல்லாம் எப்படி போயிட்டு இருந்தது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கிறேன். இல்லை சின்ன சின்ன கிச்சன் டிப்ஸும் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாம வந்து பாருங்கள். அப்படியே நம்ம வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் கொடுங்க. அன்றைக்கி சாயங்காலம் பசங்களை கூட்டிகிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். 2 நாளைக்கு டியூஷன் வந்து லீவு. இன்றைக்கி பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் வந்து சுழியனும் பணியாரம் தான் வந்து பண்ண போகிறேன். இந்த பூர்ணம் வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமைக்கு நைட்டு வந்து நான் பூர்ணம் வச்சு கொழுக்கட்டை தான் வந்து பண்ணியிருந்தேன். அது பூர்ணம் செய்யும் போது கொஞ்சம் சேர்த்தே தான் வந்து பண்ணியிருந்தேன். அதை நம்ம வந்து எல்லாமே வந்து வானலில் வச்சு வதக்கிட்டு செய்கிறதுனால வீணாக போகாது. ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து ஒரு 4 நாள் வச்சுருந்தா கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் கொஞ்சம் சேர்த்தே தான் வந்து பண்ணியிருந்தேன். ஒரு நாளைக்கு ஈவினிங்கில் பசங்களுக்கு வந்து சுழியம் போட்டு கொடுக்கலான்ட்டு. அது நேற்று செய்யறதுக்கு டைம் இல்லை. நேற்று க்ளீனிங் வேலைலாம் போயிட்டு இருந்ததுனால நேற்று செய்யலை. சரி, அதனால் இன்றைக்கி தான் வந்து அதை பண்ணுறேன். ஒரு 10 உருண்டை கிட்ட தான் வந்தது. மைதா மாவு கூட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக இட்லி மாவு தான் இன்றைக்கி சேர்த்து கரைச்சி வச்சுருக்கிறேன். அந்த மெய் மாவு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் வந்து கரைச்சிருக்கிற மைதா. ஏன்னா அது சுழியம் போட்டதுக்கப்புறமா மாவு கொஞ்சம் மீறும். அதிலே கொஞ்சமாக வந்து வெல்லம் சேர்த்து நம்ம பணியாரம் வந்து ஊற்றிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். மைதா பணியாரம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது பண்ணிக்கலான்ட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வந்து கரைச்சிருக்கேன். ஒரே கலர் 2 மாங்காங்கிற மாதிரி இன்றைக்கி ஒரே மாவில் 2 ஸ்நாக்ஸ் வந்து பண்ணியாச்சு. நேற்று வந்து பார்த்திங்கன்னா க்ளீனிங் வேலையெல்லாம் போயிட்டு இருந்ததுனால காலையிலேருந்து கொஞ்சம் டயர்டாக தான் இருந்தது. காலையிலேருந்து நான் எந்த வேலையுமே வந்து நான் செய்யல. அதாவது பசங்களுக்கு காலையில் லஞ்சு ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்ததோடு சரி, அதுக்கப்புறம் நான் ரெஸ்ட்டு தான் வந்து எடுத்தேன். கொஞ்சம் அலுப்பாக இருந்தது வேலை செய்கிறதுக்கு. சரி, ஒரு அடியே நைட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு கடைசியாக பாத்திரம் விளக்கலான்ட்டு அப்படியே வந்து விட்டுட்டேன். ஈவினிங் கூட வந்து விளக்கல. நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க வந்து அந்த உருண்டையை வந்து மாவில் டிப் பண்ணி டேரெக்டாக எண்ணெயில் போடலாம். இப்போ புதுசாக வந்து ட்ரை பண்ணுறவங்க வந்து கையில் எண்ணெய் போட்டுடுமா கூட கொஞ்சம் பயமாக இருக்கும். அதுக்கு நீங்கள் இதுமாரி வந்து ஸ்பூனு இல்லை கரண்டியை வச்சு யூஸ் பண்ணி போட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது ஒரு 10 உருண்டை தான், சின்ன சின்ன உருண்டையாக தான் வந்தது. அதை போட்டு விட்டுட்டு நான் பணியாரத்துக்கு தான் வந்து கரைச்சிட்டு இருந்தேன். ரொம்பலாம் செய்யலைங்க, கம்மியாக தான் வந்து பண்ணுறேன். சும்மா ஈவினிங் வந்து பசங்க பசிக்கிற டைமில் ஆளுக்கு 2 சாப்பிட்டுட்டு ஒரு டீ போட்டு குடிச்சிட்டோம்னா வேலை முடிஞ்சுது. என்ன பண்ணிட்டேன்னு வந்து பார்த்திங்கன்னா, இது சுழியும் வந்து போட்டோம்னா போட்ட உடனே திருப்பிடக்கூடாது. ஏன்னா அந்த உருண்டையெல்லாம் உடஞ்சி உள்ளே இருக்கிற பூர்ணம் வெளில வந்துடும். நான் வந்து கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் வந்து திருப்பினேன். என்ன பண்ணேன்னா, கொஞ்சம் வந்து குழியாக இருக்கிற வானலில் கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக ஊற்றி கொஞ்சம் இந்த சுழின்னு வந்து பார்த்து பொறுமையாக தான் ஒரு 5-6 உருண்டையாக தான் வந்து போடணும். நான் சரி 10 உருண்டை தானே குட்டி குட்டியாக தானே இருக்குதுன்னு சொல்லிட்டு மொத்தமாக வந்து போட்டுட்டேன். அது எண்ணெயும் கம்மியாக இருந்ததுனால அடியில் போய் ஒட்டிக்கிச்சு. திருப்பும் போது ஒரு 2 உருண்டை உடஞ்சிச்சு. இந்த உருண்டை உடஞ்சி எண்ணெயில் கலந்துட்டாலே பார்க்கும்போது ரொம்ப டென்ஷன் ஆகிடும். அதுமாரி தான் ஆயிடுச்சு. வேறு வழியில் அப்புறம் பண்ணியாச்சு தப்பு, அப்புறம் அது சரி பண்ணி தானே ஆகணும் அப்படின்ட்டு திருப்பி வந்து பணியாரம் வேறு போடணுமேங்கிறதுனால அப்புறம் அந்த எண்ணெயை வடிகட்டிட்டு திருப்பி வந்து பணியாரம் வந்து ஊற்றிட்டு இருந்தேன். இந்த பணியாரம் வந்து எப்படி வருமோன்னு கொஞ்சம் டவுட்லேயே தான் வந்து போட்டேன். ஏன்னா எப்போதுமே வந்து மைதா மாவு கூட அரிசி மாவு தான் கலந்துட்டு பணியாரம் வந்து பண்ணுவேன். இன்றைக்கி வந்து அந்த சுழியனுக்கு மெய் மாவுக்கு வந்து இட்லி மாவு தான் வந்து கலந்துருந்ததுனால சரி எப்படி வருமோன்னு நினச்சிட்டு தான் வந்து போட்டேன். உண்மையில் ரொம்ப நல்லா தான் வந்திருந்தது. அது கூட வந்து கொஞ்சமாக ஒரு பிஞ்சு வந்து நான் சோடா உப்பு கலந்துருந்தேன் பணியாரத்துக்கு மட்டும்.
வெற்றிக்குட்டி சுழிய வேண்டாம், எனக்கு பணியாரம் தான் வேணும்ன்ட்டு அப்புறம் அவனுக்கு சூடாக எடுத்ததுமே ஃபஸ்ட்டு இதை கொடுத்துட்டு அவன் சாப்பிட்டுட்டு இருந்தான். மீதி வந்து இவ்வளோ தான் இருக்குது. சும்மா ஆளுக்கு ரெண்டு சாப்பிட்டுட்டு டீயை குடிச்சிடுவோம். வேலை ஈவினிங் வேலை வந்து முடிஞ்சது. பூர்ணமும் முன்னாடியே எனக்கு ஆல்ரெடி செஞ்சு வச்சிருந்ததுனால கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. இது கடலைப்பருப்பு பூர்ணம் தான் வந்து பண்ணியிருந்தேன். இது ஆல்ரெடி நிறைய விலாகில் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் வேணும்னு சொன்னீங்கன்னா நெக்ஸ்ட் டைம் செய்யும் போது நான் ஷேர் பண்ணுறேன். அதை நம்ம கொஞ்சம் நிறையவே பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. தேவைப்படும் போது நம்ம இதுமாரி ஸ்நாக்ஸ் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். சாதனா அப்பாவுக்கு அது இதுலேயும் ரெண்டு ரெண்டு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் மீதி நாங்கள் தான் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம்.
இந்த அட்டை பாக்ஸ் இங்கே இருக்கவா, மேலே எடுத்துகிட்டு போவா? ஒரு அடி விளக்கு காய் வச்சு அதில் அடுக்கி எடுத்துகிட்டு வந்துடலாமா? ஆ தம்பி, அப்போ எடுத்துகிட்டு போ, அட்டை பாக்ஸ் எடுத்துகிட்டு போ. ஆ போகிறேன். அட்டை பாக்ஸ் எடு, மேலே எடுத்துகிட்டு போ. எல்லாத்தையுமே தான். நான் ஒன்று எடுத்துகிட்டு வரேன், நீ ஒன்று எடுத்துகிட்டு போ, அக்கா ஒன்று எடுத்துகிட்டு வருவா. அது கீழே வச்சிரு, அது குப்பைன்றது. பேட்டை கொண்டு வச்சுட்டு வந்துட்டியா? பேட் கொண்டு வச்சுட்டு வந்துட்டியா? நான் எடுத்துகிட்டு வரேன். போகணும். இன்னொன்று எடுக்க முடியுமா? இந்தா, வெயிட் இல்லாமல் இருக்கிறது. இதை எடுத்துட்டு போ. இப்படி புடி, இங்கே புடி, இங்கே புடி, அம்மா பிடிச்ச மாதிரி. ஆ அவ்வளோதான். பார்த்து பொறுமை. ம் பிடிங்க. நல்ல பிள்ளை, எனக்கு வேலை செய்யுது தங்கம். நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணீங்கன்னா நான் அம்மா உங்கள் கூட விளையாடுறதுக்கு வருவேன். ஓரமாக வை, எங்கே கொண்டு வை. நாளைக்கு விளக்கெல்லாம் காய வச்சுட்டு ஃபஸ்ட்டு துணியை மடிச்சிடலாமா, அப்புறமா மடிக்கலாமா?
உங்க விருப்பம்.
என் விருப்பமாடி. எந்த இடத்துட்ட காய வைக்கலாம்? இப்படியே காய வச்சிடலாமா? அப்போ தான் எடுத்துகிட்டு போவே ஈஸியாக இருக்கும். புடி, தள்ளு.
கைடுங்க கைடுங்க.
உன்னால் முடியாது. இரு இரு, பாதி தண்ணி குறைச்சிருவோம், குறைச்சிருவோம்.
என்ன பண்ணும் என்ன பண்ணும்? இல்ல என்ன பண்ணும்?
என்ன இதில் பவுடர் போட்டு வச்சிருக்க? இதில் என்ன பவுடர் தூக்கி போட்ட தம்பி? இதில் என்ன பவுடர் போட்ட?
நான் போடலையே.
இப்போ இதை உள்ளே இருந்த இப்போ நீ இதுலேருந்து தானே எடுத்த நீனு. நான் என்ன வெற்றி, நான் இதில் பவுடர் வந்து நான் வந்து ஸ்க்ரீன்லாம் ஊற வைக்கிறதுக்கு எடுத்துகிட்டு வரோன்ட்டு இருந்தேன்.
அம்மா
இப்போ பாரு, எனக்கு ஒன்றுக்கு ரெண்டு வேலை வைக்கிறேன், எல்லாம் இப்போ நுறையாக போகுது.
அம்மா நீங்க என்னம்மா சொல்லுங்க.
என்ன வெற்றி,
சாரி
என்ன சாரி, இப்போ எல்லாம் நுறையாக போகுது. என்ன வெற்றி, நான் தான் செய்கிறேன்னு நீ எதுக்கு வந்து பரபர பரன்னு நிற்கிறீங்க?
சாரிம்மா.
பாரு, வேஸ்ட்டு பவுட்ரு வேஸ்ட்டு.
போங்க போங்க, இருக்கு.
போ போ, துணி போடுற இடத்துல வா, திருப்பி கீழே போய் எடுத்துட்டு வா.
இந்த அகல் எல்லாமே கிச்சன் லாஃப்ட்டில் தாங்க வந்து வச்சுருந்தேன். நேற்று கிச்சனை லைட்டாக க்ளீன் பண்ணேன்னு சொன்னேன் இல்லைங்களா? அப்போ அந்த அகல்லாம் எடுத்துகிட்டு வந்து இங்கே மேலே வந்து வாளியில் போட்டு தண்ணி ஊற்றி வச்சுருந்தாங்க. சொல்லவே இல்லை, மறந்துட்டாங்க அவங்க.
நான் காலையில் மேலே துணி காய வைக்கும் போது தான் வந்து பார்த்தேன். அப்புறம் வெயிலாக இருந்ததுனால அப்போ என்னால் வந்து தண்ணியிலேருந்து எடுத்து கவுத்து வைக்க முடியல. சரி ஒரு இடம் ஈவினிங்காக பார்த்துக்கலான்ட்டு விட்டுட்டேன். இப்போ மேலே வரும்போதே வந்து நேற்று அந்த ஸ்க்ரீனில் வந்து துவைக்கிறதுக்காக அந்த மக்கில் வந்து கொஞ்சமாக பவுட்ரு போட்டு தான் எடுத்துகிட்டு வந்தேன். வெச்சுக்குட்டி அந்த தண்ணியை குறைக்கிறேன்ட்டு அந்த டக்குன்னு அந்த டப்பில் இருந்ததை வந்து அந்த தண்ணியில் வச்சுட்டானாட்டுக்கு அந்த பவுட்ரு அதில் தான் வந்து கொட்டிடுச்சு. திருப்பி அவனை பவுட்ரு எடுத்துகிட்டு வர சொல்லிவிட்டு அப்புறம் நானும் எங்கள் வெற்றிக்குட்டி ரெண்டு பேருமா சேர்ந்து தான் இந்த அகல் எல்லாமே கழுவி கவுத்துட்டு இருந்தோம். எதனால் வந்து தண்ணியில் கழுவிட்டு நம்ம விளக்கு ஏற்றுறோன்னா, நம்ம அப்படியே வந்து கழுவாமல் விளக்கு ஏற்றும் போது டக்குன்னு பார்த்திங்கன்னா அந்த விளக்கு எல்லாமே அந்த எண்ணெயை டக்குன்னு உறிஞ்ச மாதிரி ஆகிடும். டக்குன்னு நம்ம ஏற்றின உடனே சீக்கிரம் வந்து விளக்கு நின்றுடும். அது அதாவது எரிஞ்சு முடிஞ்சிடும். ரொம்ப நேரத்துக்கு நின்று எரியணுங்கிறதுக்காக தான் இந்தமாரி தண்ணியில் ஊற வச்சுட்டு நம்ம அதுக்கப்புறமா அதை தண்ணியெலாம் வடிய வச்சுட்டு அதை காய வச்சுட்டு ஏற்றும் போது ரொம்ப நேரத்துக்கு விளக்கு நின்று எரியும். அதுக்காக தான் மெயினாக பண்ணுறது. நாங்கள் எப்போதுமே மொத்தமாக வந்து இதுமாரி அகல் விளக்கு வாங்கிட்டு வந்து வச்சுப்போங்க. புது விளக்கில் தான் எப்போதுமே விளக்கு ஏற்றுவோம், கோயிலுக்காக இருந்தாலும் சரி வீட்டுக்காக இருந்தாலுமே. நாங்கள் இது வந்து பார்த்திங்கன்னா தாம்பரத்தில் தான் வந்து வாங்குவோம். வெளியில் நம்ம கோயிலெல்லாம் விற்கிறவாங்க இல்லைங்களா, வெளியில் அவங்கள்ட்ட வாங்கும்போது ரேட் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒரு 5 விளக்கு வச்சுக்கிட்டே 20 ரூபா 30 ரூபாம்பாங்க. இது வந்து ஒரு விளக்கே வந்து 1 ரூபாய் 25 பைசா தான். இது சைஸு கணக்குக்கு ரேட்டு வந்து சொல்லுவாங்க. நாங்கள் வாங்கின சைஸ் வந்து 1 ரூபாய் 25 ரூபா அந்த அகலும். மொத்தமாக வாங்குறதுனால ரேட்டு கொஞ்சம் கம்மி பண்ணி தான் வந்து கொடுப்பாங்க. நம்மளுக்கு கொஞ்சம் இதில் வந்து மணி சேவ் ஆகும் இல்லைங்களா, அதனால தான் நாங்கள் மொத்தமாகவே வாங்கிட்டு வருவோம். ஏன்னா எங்களுக்கு அகல் விளக்கு ரொம்ப அதிகமாக செலவாகும். அதனால தான் நாங்கள் மொத்தமாக வாங்கிட்டு வந்து வச்சுக்கிறது. பார்த்திங்கன்னா ஒரு 340 விளக்குக்கிட்ட தான் வந்து இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஒரு 2 மாதத்துலேருந்து 3 மாதம் வரைக்கும் தான் வரும். அது காலி ஆகிறதுக்குள்ளே திருப்பி போயிட்டு வாங்கிட்டு வருவோம். ஃபஸ்ட்டு உங்கள் எல்லாருக்கும் thanks சொல்லணும். நேத்தி வந்து பார்த்திங்கன்னா என் ஹஸ்பண்டோட பர்த்டே. நான் மெயினாக பர்த்டே மென்ஷன் பண்ணி வந்து நான் அதை டைட்டில் வைக்கல, அது ஹேஷ்டேக்கில் தான் பர்த்டே செலிப்ரேஷன் வந்து போட்டிருப்பேன். அதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது நேற்று போட்ட ஷார்ட்ஸில் அதாவது வெரைட்டியாக நிறைய சமைச்சு போட்டிருப்பேன், வாழை இலையில வந்து பரிமாறுற மாதிரி வந்து போட்டிருந்தேன். அதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து என்னோடய ஹஸ்பண்டுக்கு விஷ் பண்ணியிருந்தீங்க. உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அப்புறம் அதே போல் இன்னொரு ஷார்ட்ஸில் வந்து பச்சை பயிறு வச்சு பாயசம் வந்து பண்ணியிருந்ததை ஷார்ட்ஸில் ஷேர் பண்ணியிருந்தேன். அதுலேயும் 2-3 சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதில் வந்து தேங்காய் பால் வந்து ஆட் பண்ணுங்கள், டேஸ்ட் இன்னும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்குன்னு வந்து சொல்லியிருந்தீங்க. நான் அது வரைக்கும் தேங்காய் பால் ஆட் பண்ணி பண்ணது கிடையாது. பால் கூட வந்து சேர்த்துருக்கிறேன், ஆனால் தேங்காய் பால் சேர்த்தது கிடையாது. நான் நெக்ஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு வந்து சொல்கிறேன். அப்புறம் இன்னொரு கமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ இந்த அந்த சாரீ கூட வந்து காயுது, இந்த ஒயிட் கலரில் அந்த பார்ட்ரு மெரூன் பார்ட்ரு வச்ச சாரீ கட்டியிருந்தேன் இல்லைங்களா நேற்று க்ளீனிங் வீடியோவில். அதில் ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இந்த சாரீ வந்து மீஷோவில் வாங்கினது தானே, எப்படி இருக்குதுன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஞாபகமாக அவங்க ஞாபகம் வச்சு அவங்க கேட்டிருந்தாங்க. உண்மையிலே அந்த சாரீ வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுமாரி பார்டர் வச்ச சாரின்னு 2 கூட வாங்கியிருந்தேன் மீஷோவில். அந்த 3 சாரியுமே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச சாரீ. அதை அடிக்கடி வியர் பண்ணுவேன். ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது அது வியர் பண்ணிக்கிறதுக்கு. ரேட்டு எக்ஸாக்டாக எனக்கு ஞாபகம் இல்லை, அந்த 500 ரூபாய்க்குள்ளே தான் வந்து வந்தது. உண்மையிலே அந்தமாரி சாரீஸ்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நாள் ஆயிடுச்சு வேணாம் மீஷோவில் வந்து அந்தமாரி சாரீ வாங்கி. ஈவினிங் டைமில் இதுமாரி தாங்க வந்து மேலே வந்துடுவேன். பசங்க கூட கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது.
அந்த அகல்லாம் வந்து காய வச்சுட்டு துணி மடிக்கிற வேலை இருந்தது, அதையும் வந்து பண்ணிவிட்டு அப்புறம் அந்த ஸ்க்ரீன் வந்து நேற்று எல்லாமே துவைக்கிறதுக்கு முடியல. காலையில் வந்து நான் கொஞ்சம் டயர்டாக இருந்ததுனால பண்ணலை. சரி இப்போ ஊற வச்சிட்டோம்னா நைட்டு வந்து படுக்கிறதுக்கு முன்னாடி அலசி போட்டுட்டு போயிடலாமேன்ட்டு எடுத்துகிட்டு வந்துருந்தேன். அதை ஊற வச்சுட்டு கொஞ்சம் நேரம் வெற்றி கூட விளையாண்டுட்டு அதுக்கப்புறமா தான் கீழே இறங்குவேன்.
மேலே ஊற்றிக்காம செய், கீழேயும் ஊற்றக்கூடாது. வேஸ்ட் பண்ணாத, முன்னாடி வேஸ்ட் பண்ண மாதிரி இப்போ வேஸ்ட் பண்ணிடாத. சரியா பார்த்து கவனமாக செய். சாதனா அங்கே பாரு, தம்பி எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுறான். நீ வந்ததுலேருந்து ஒரு ஹெல்ப் பண்ணல நீனு. துணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு கிச்சடிக்கு மட்டும் காய் கட் பண்ணி கொடுக்குற. சொல்லிட்டேன் இப்போவே, நீ தான் கட் பண்ணி தர. போது வா, கை கழுவிட்டு வந்தாட. அந்த இதில் ஸ்க்ரீனில் எடுத்து அது உள்ள போடு. இல்லாட்டினா வேணாம் வேணாம் வேணாம், நீ அழுத்துறங்கிற பேரில் நுரெல்லாம் கீழே வந்துட போது. வேணாம், இந்தாட வா.
சரி ட்ரை பண்ணு. உனக்கு விளையாடவே தெரியல, இங்க காட்டேன். பால் போட காட்டு, நான் எப்படி விளையாடுறேன்.
இந்த பால் இந்தா.
அங்க போ. அது மாதிரிலாம் போட்டீங்கன்னா நான் விளையாட இந்த சைடு வா.
ஏய், பேட் கரெக்டா இருக்கு. கீழ மட்டும் போச்சுன்னு வச்சுக்கோ.
கீழே போடாம அப்புறம் அந்த இடத்துல படுத்துட்டு இருக்குமா?
ஏய் கேட்ச் பண்ணிடி.
போடு.
ஏய்
ஏய் சூப்பரா அடிக்கிற.
கீழ வந்துச்சுன்னா எனக்கு தெரியாது.
கீழே போடாம அடி. நீ தான் போய் எடுத்துட்டு வரணும். என்ன சார் கேட்ச் பிடி. கேட்ச். நான் கேட்ச் பிடிப்பேன் உனக்கு.
இங்க பவுலிங்.
பவுலிங் அடிப்பேன்.
ம்
இப்போ நானே, நீ விட்டுட்ட போயிடு.
போய் பால் போடு போ.
யாரு அடிக்காம விடுறாங்களோ அவங்களுக்கு அம்மா வந்து இப்படிலாம் அடிக்க மாட்டேன், இப்படிதான் அடிப்பேன். வா வந்து போடு போடு சாதனா. நான் இப்படிதான் அடிப்பேன், இப்படிலாம் வராது எனக்கு. சரியா? வெளியில போகாத அளவுக்கு அடிக்கணும். நான் விட்டடா அக்கா
உருட்டி நச்சுடுவோம்.
உருட்டி விடாதடா, டைம் வேஸ்ட் ஆகுதுல. கேட்ச் பிடியம்மா போடு.
இப்போ சொல்லு.
நான் ஒரே கையில அடிப்பா.
ஒரே கையில் அடிக்கிறியா? ம். வாவ், சூப்பராக அடிக்கிற. எடுத்துக்கூட எடுத்துக்கூட. என்ன வெற்றி, கையில் எடுத்து கொடுக்க சொன்னா கேட்ச் போடலைன்னா அம்மாவுக்கு கொடுங்க. போ கொஞ்சம் இல்லை சீக்கிரம். அம்மா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கணும், டயர்டாக இருக்குது. சூப்பர். ஆ ஓடு ஓடு, ஃபாஸ்ட் ஃபாஸ்ட் ஃபாஸ்ட். எண்ணி ஒரு 50 50 50 balls. Okay, 50 50 balls போடுவேன்.
5-0வா?
அதுக்கப்புறம் முடிச்சிக்கலாம். அம்மா நாளைக்கு தான் அப்புறம். ஓகே, இப்போ வந்து இது 3. சூப்பர். ஓடு ஓடு.
பசங்க கூட கொஞ்சம் நேரம் மேலே மாடியில் இருந்துட்டு அதுக்கப்புறமா தான் கீழே இறங்கி வந்து அதை டிஃபன் வேலையை வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி டிஃபன் வந்து சேமியா கிச்சடி தான் வந்து பண்ண போகிறேன். சேமியா கிச்சடின்னதுமே சேப்பங்கிழங்கு காமிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? அது நாளைக்கு சாம்பார் இருக்காது. ஏன்னா நம்மளை ஸ்டவ் வந்து ஒன்று சரியாக எரியும், ஒன்று சரியாக எரியாது. இப்போ இன்னொன்று அது பெரிய பர்னரும் வந்து அதுவும் கொஞ்சம் லைட்டாக வந்து டல்லாக தான் எரியுது. காலையில் வந்து சீக்கிரமாக எழுந்திருக்க முடியல, கொஞ்சம் கஷ்டமாக இருக்குதுங்கிறனால பெரும்பாலும் அதுக்குன்னு இல்லை, வெறும் சேனக்கிழங்கு குழம்பு வைக்கிற மாதிரி இருந்தாலே நான் முத நாளே அதை நான் வேக வச்சு தோல் உரிச்சு எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். அப்போ தான் எனக்கு காலையில் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இல்லாட்டினா அது ஒரு தடவை வேக வச்சுட்டு திருப்பி அதை எடுத்துகிட்டு குக்கரை கட்டி திருப்பி பருப்பு ஒரு தடவை வேக வைக்கிறதுக்கு டைம் வேஸ்ட் ஆகும். அதனால நான் முத நாளே இதுமாரி வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருவேன். கேரட், பீன்ஸ், வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா அதெல்லாம் வந்து சாதனை தான் வந்து கட் பண்ணி கொடுத்தேன். நாளைக்கு ஃப்ரைட் ரைஸ் வேணும்னு வந்து கேட்டால் சரி ஒரு அடி இப்போவே கேரட் பீன்ஸ் வந்து கட் பண்ணிவிடுமா, அதுக்கு ஒரு வாட்டி நாளைக்கு நான் கட் பண்ணணுங்கிறனால கம்மி கம்மியாக தான் இருக்குது. சரி ஒரு அடியே கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிவிட்டு கட் பண்ணியே வச்சிரு அப்படின்னு சொல்லிவிட்டேன். அதுக்குள்ளே கிச்சனில் அவங்களும் வந்தாங்க. அவங்க வந்தது அவங்களுக்கு ஒரு வேலையை வந்து விட்டுட்டேன். கிச்சனுக்கு மேக்ஸிமம் நான் வந்து வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் அவ்வளோ சீக்கிரம் உள்ளே வர மாட்டாங்க. வந்தாங்கன்னா நான் வேலை வைப்பேன்னு அவங்களுக்கு தெரியும். தேங்காய் தான் உடச்சி கொஞ்சம் கிண்ணி கொடுங்கன்னு சொன்னேன். அது சொல்லிக்கிட்டே தான் வந்து கிண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்படி ஆளுக்கு ஒரு வேலையை பிரித்து கொடுத்துட்டு நானும் என்னோடய கிச்சன் வேலையை கொஞ்சம் சீக்கிரமாக வந்து முடிச்சுக்கிட்டேன். பார்த்திங்கன்னா கிச்சடிக்கு வந்து நான் ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க தண்ணி அளவு. நான் தண்ணி அளவுலாம் வந்து அளந்தெல்லாம் ஊற்ற மாட்டேன், அப்படியே தோராயமாக ஊற்றுறது தான். இப்போ நீங்கள் அளவு கேட்டதுனால வந்து சொல்கிறேன். இப்போ ஒரு பாக்கெட்டு வந்து அணில் சேமியா எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு ஒரு 200 ml தண்ணி கரெக்டாக தான் இருக்கும். தண்ணி கொஞ்சம் கம்மியாக ஊற்றிட்டு லோ ஃப்ளேமில் வச்சு அப்பப்போ கிளறி விட்டு பண்ணால் தான் வந்து கிச்சடி கொஞ்சம் உதிரி உதிரியாக வந்து வரும். இல்லைன்னா ஒரு கொஞ்சம் குழ குழன்னு ஆகிடும் தண்ணி அதிகமாக போயிடுச்சுன்னா. இது வந்து பார்த்திங்கன்னா சாதனா கட் பண்ணி கொடுத்ததுமே கிச்சடிக்கு தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இதிலே வந்து சட்னிக்கு அந்த வதக்கிறதுலேயே வந்து போட்டுக்கிட்டேன். வெங்காயம், தக்காளி அது எல்லாமே அதிலே வந்து எடுத்துப்பேன் நான். அதுக்கு ஒரு தனியாக தடவை வதக்கிட்டு இருக்கணுமே அப்படிங்கிறதுனால அப்படியே ஒன்றாவே சேர்த்து வதக்கும் போதே வந்து அதுலேருந்து சட்னிக்கும் எடுத்துப்பேன். இந்த சின்ன சின்ன டிப்லாம் ஃபாலோ பண்ணி தாங்க என்னோடய கிச்சன் வேலையை வந்து சீக்கிரமாக முடிக்கிறேன். நான் அதை தான் உங்ககிட்டயும் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். முடிஞ்சால் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
வீட்டில் எத்தனை கத்திரிக்கோல் இருந்தாலும் தேடுற அவசரத்துக்கு வந்து கிடைக்காது. கிச்சன்லேயே எப்போதும் ஒன்று மாட்டி வச்சுருப்பேன். இப்போ பசங்க எதோ எடுத்து யூஸ் பண்ணியிருக்குதுங்க, காணும். வேறு வழி இல்லை, கையில் பிக்க முடியல. அப்புறம் பல்லாலே வந்து கடிச்சி எடுத்துட்டேன் பாக்கெட்டு. நான் இன்றைக்கி ஒரு 1.5 பாக்கெட்டு தான் வந்து கிண்டுறேன். 4 பேருக்கு வந்து எங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நைட்டில் சாப்பிட்றதுனால கொஞ்சம் கம்மி கம்மியாக தான் வந்து எடுத்துப்பாங்க, நிறைய சாப்பிட மாட்டாங்க. அதனால் ஒரு 1.5 பாக்கெட்டு எங்கள் 4 பேருக்குமே வந்து கரெக்டாக இருக்கும். பெரும்பாலும் கிச்சன் வேலை செய்யும் போதே வந்து கவுண்டர் டாப் துடைக்கிறது, பாத்திரம் விளக்குறதெல்லாம் பார்த்துட்ருப்பேன். இன்றைக்கி அதை வந்து பண்ணலை. சரி ஒரு ரெடியாக சாப்பிட்டுட்டு கடைசியாக வந்து விளக்கிக்கலான்ட்டு விட்டுட்டேன். ஏன்னா ஆல்ரெடி பாத்திரம் நிறையா தான் இருக்குது, சிங்கு ஃபுல்லாக கிடக்குது. ஸோ ஒரேடியாக விளக்கிக்கலாமேன்ட்டு வந்து விட்டுட்டேன். ஃபேனை நான் அடுப்பில் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரேடியாக ஃபேனை போட்டுட்டு வேலை செஞ்சால் கொஞ்சம் வேர்வை இல்லாமல் இருக்குமேங்கிறனால நான் அந்த வேலையை கடைசியாக தான் வந்து பண்ணேன். பார்த்திங்கன்னா தண்ணி வந்து இப்போ நான் சேமியா சேர்த்ததுக்கப்புறமா இப்போ கலந்து விட்டுட்டேன். தண்ணி வந்து இருக்கிற மாரி வந்து தெரியாது. அப்பப்போ இடையில வந்து நல்லா கலரி கலரி விட்டு மூடி வச்சு நம்ம இதை வந்து வேக வச்சுக்கலாம். நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். நான் இப்படி தான் வந்து பண்ணுவேன். சேமியா வெறும் உப்புமாவாக கலரி கொடுத்தேன்னா வந்து சாப்பிட மாட்டாங்க. இதுமாரி வந்து அந்த தாளிக்கிற மசாலாலாம் போட்டு தாளித்து பூண்டு தட்டி போட்டு கேரட்டு பீன்ஸ் இதெல்லாம் போட்டு வதக்கிட்டு செய்யும் போது கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கும், பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க.
என்ன ஹோம்ஒர்க் அடி எழுதுறீங்க தங்கம்?
தமிழ். இங்க பாருங்க இது.
தமிழில் என்ன எழுதுறீங்க? கொஸ்டின் ஆன்சரா?
ஆமா, டேடி என் கொஸ்டின் எழுதிட்டாரு. 1 2 3.
ஹேண்ட் ரைட்டிங் ஸ்மாராக தான் இருக்குது செல்லம். நீ ஃபாஸ்ட்டாக எழுதுறங்கிற பேரில் தப்பு தப்பாக எழுதுற. சரி, இது அழகாகவே எழுதலை.
தமிழ் மேம் எனக்கு குட்டுன்னு சொன்னாங்க.
எதுக்கு குட்டு சொன்னாங்க மேம்?
எனக்கு அந்த பேர்டு பற்றி எல்லாமே தெரியும் மேம்.
எந்த பேர்டு பற்றிடி?
அந்த பேர்டு New line.
அதான் என்னது? ஆ,
அந்த பேர்டு பற்றி எனக்கு எல்லாம் தெரியாதான்.
அதனால தானே நீ சொன்னி எல்லாமே, அதான் குட் சொன்னாங்க. செல்லம் போய் ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வாங்க, சாப்பிட்லாம்.
நான்
விடுங்க, சாப்பிட்லாம். சாப்பிட்டுட்டு எழுதலாம். அம்மா வந்து ஹெல்ப் பண்ணுறோம்.
எழுதிட்டேன்.
முடிஞ்சிஷா? ஸ்கூல் ஹோம்ஒர்க் இருக்குது, அனுப்பிச்சிருக்கிறாங்க எம்சிபியில், நம்ம பார்க்கணும் முடியும்.
நான் சாப்பிட
கிச்சடி நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வந்துருந்ததுங்க. எனக்கு டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. என்னதான் சேமியா கிச்சடியாக இருந்தாலும் எனக்கு பிடிச்சது ரவா கிச்சடி தாங்க. கொஞ்சம் குழ குழன்னு நல்லா சாஃப்டாக செஞ்சு சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். எப்போ இந்த உப்புமா கிச்சடி எது பண்ணுற மாரி இருந்தாலும் அந்த வானலை கொஞ்சம் அடி பிடிக்கிற மாரி செஞ்சால் தான் இவங்களுக்கு திருப்தியாக இருக்கும். ஏன்னா கடைசியில் அதை சுரண்டி 3 பேருமே வந்து சாப்பிடுவாங்க. லைட்டாக பிடிக்கிற மாரி தான் அதை வந்து பண்ணியிருந்தேன். அது கடைசியாக சாப்பிட்டுட்டு சுரண்டி கொடுத்துருவேன், பசங்க சாப்பிட்டுப்பாங்க. உப்புமா கிச்சடி எதுவாக இருந்தாலும் இந்த சட்னி இருந்தால் தாங்க எங்கள் எல்லாருக்குமே அது உள்ளே இறங்கும். இல்லாட்டினா வந்து ரொம்ப கஷ்டம்தான், செய்யவே வேணாம்னு சொல்லிவிடுவாங்க. அதுக்கு நல்லா தேங்காய் சட்னி கொஞ்சமாக அரைச்சி அப்புறம் எல்லாம் சாப்பிட்டுட்டு கடைசியாக நம்மளுடைய ரெகுலர் ரொட்டீன் தான் செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போதைக்கு கிச்சன் இப்படி தான் இருக்குது, ரொம்ப மெர்சியாக தான் இருக்குது. இது கடகடன்னு இந்த வேலையெல்லாம் வந்து முடிச்சுட்டு நான் கடைசி எப்படி இருக்குதுன்னு வந்து நான் காமிக்கிறேன். எப்படியும் இது முடிக்கிறதுக்கு எனக்கு ஒரு அரை மணி நேரம் ஆகும். ஏன்னா பாத்திரம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, கவுண்டர் டாப் துடைக்கணும், கேஸ் ஸ்டவ் துடைக்கணும், கிழங்குக்கு தோல் உரித்து வைக்கணும்.
அப்புறம் அந்த
எப்படியும் இதெல்லாம் முடிக்கிறதுக்கு எனக்கு ஒரு அரை மணி நேரம் ஆகிடும். இது எல்லாமே முடிச்சுட்டு தான் இப்போ இது காமிச்சிட்ருக்கேன். கீழ் வீட்டில் வந்து ஊருக்கு போயிருந்தாங்க. இன்றைக்கி வருவேன்னு சொல்லியிருந்தாங்க. காலையில் பால் வாங்கி வைங்கம்மான்னாங்க. வாங்கி வச்சிருந்தேன். ஈவினிங் வருவாங்கன்னு பார்த்தா வரல. அப்புறம் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு அதுக்கப்புறமா தான் அப்புறம் அவங்க வீட்டு பாலையும் காய்ச்சி வச்சுட்டேன். பாத்திரம் விளக்குனதுக்கப்புறமா தோல் இந்த கிழங்குக்கு தோல் உரித்து எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம்னா அந்த காலையில் எனக்கு சாம்பார் வைக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்கிறனால இந்த வேலையும் இன்றைக்கி கையோட முடிச்சிட்டேன்.
யாச்சும் வந்தாங்கம்மா. இதோ பாருங்க, இங்கே ஒன்று இருக்கணும். இல்லை
இங்கே இல்லை இல்லை, இந்த வாட்டி இந்த சண்டே சார் டேடியை போட்டு வர சொல்கிறேன்.
கோல்டன் கலர்ல இதுவும் மாத்திருங்க. இதுவும் கோல்டன் கலர்ல
சரி, கோல்டன் கலர்லேயே மாற்றி தர சொல்கிறேன். போ. மணி என்ன அதில்?
பாருங்க.
உனக்கு பார்க்க தெரியாது. மணி 8:45 ஆக போகுது. பிடிங்க.
அதுல அது தப்பா வருதா?
அதில் தெரியலையே, பார்ப்போம்.
இன்றைக்கி கொஞ்சம் வேலை சீக்கிரமாகவே வந்து முடிச்சாச்சு. நான் மேக்ஸிமம் நைட்டில் இந்த வேலையெல்லாம் முடித்து வச்சுட்டா தாங்க எனக்கு காலையில் கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. அது இல்லாமல் வந்து காலையில் கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சா கூட வந்து டென்ஷன் இல்லாமல் கடகடன்னு என்னோடய கிச்சன் வேலையை வந்து பார்ப்பேன். இப்படி இருக்கும்போது கிச்சன் வேலையை செய்கிறதுக்கே ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக வந்து இருக்கும். கடகடன்னு வந்து செஞ்சு முடிச்சிருவேன். இது அடுத்த நாள் காலையில் எடுத்த வீடியோ. சேப்பங்கிழங்கு குழம்பு குழ குழன்னு வராதான்னு நான் ஒரு நிறைய தடவை நான் வைக்கும் போது வந்து கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக அது டக்குன்னு ஞாபகம் வந்தது, அதனால தான் காலையில் இது வீடியோ எடுத்திருந்தேன். அந்தளவுக்கு ரொம்ப குழ குழன்னு வராது, இருக்கும் லைட்டாக அந்த குழ குழப்பு இருக்கும், ரொம்பலாம் வந்து வராது. நான் எப்போதுமே இது பருப்பு குழம்பு தான் வைப்பேன். இது எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ரொம்ப சிம்பிள் தான் இது வைக்கிறது. பருப்பு வேக வச்சுட்டு அந்த காயை வந்து கட் பண்ணி அது கூட சேர்த்து புளியை கரைச்சி ஊற்றி மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், உப்பு, அதுக்கப்புறம் வெங்காயமும் தக்காளியும் அரிஞ்சிட்டு கையெல்லாம் நல்லா மசிச்சுட்டு அதை கூட சேர்த்து ஒரு சவுண்டு வச்சு இறக்கிட்டு கடைசியாக வடகம் போட்டு தாளி, அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள் தான் இந்த குழம்பு வைக்கிறது. ஒரு 10 நிமிஷம் தான் ஆகும். 10லேருந்து 15 நிமிஷம் தான். பருப்பு வேக வச்சுட்டாலே வேலை முடிஞ்சுது. இதை கொஞ்சம் தண்ணியாக வைக்கணும், ஏன்னா நேரம் ஆக ஆக இது கொஞ்சம் கெட்டித்தன்மை கொடுக்கும். அதனால் கொஞ்சம் வந்து இந்த பருப்பு சாம்பார் வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் வந்து வைக்கணும். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து முட்டைக்கோஸ் தான் வந்து பண்ணியிருந்தேன். பசங்க இதை சாப்பிட்டுப்பாங்க. ஸ்கூலுக்கு வந்து ஃப்ரைட் ரைஸ் தான் வந்து பண்ணியிருந்தேன். சிஸ்டர் ஃப்ரைட் ரைஸ் ரெசிபி கேட்டிருந்தீங்க, அது கண்டிப்பாக நான் செய்யும் போது ஷேர் பண்ணுறேன். அன்றைக்கி காலையில் அவசரத்தில் நான் செய்யலை. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த விளாக் இதோடு வந்து முடியுது. ஒரு eveningtonightroutine vlog தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இதில் சும்மா ஒரு சின்ன சின்ன டிப்ஸும் வந்து நான் சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விளாகில் வந்து பார்க்கலாம்.